வணக்கம், இது உங்கள் தமிழ் ஒண்டர் சேனல். நாம் இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய ஆதார் கார்டு ஸ்டேட்டஸை எப்படி ஆன்லைன் மூலமாக தெரிந்து கொள்வது என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆதார் கார்டு status ஏன் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? வேற ஒன்றும் இல்லைங்க. நாம் புதுசாக போய் ஆதார் கார்டு அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா என்ரோல்மெண்ட் ஸ்லிப் ஒன்று கொடுப்பாங்க. ஸோ அந்த என்ரோல்மெண்ட் ஸ்லிப்பை வச்சு தான் நம்மளுடைய ஆதார் கார்டு நம்பர் வந்து Generate ஆச்சா இல்லையாங்கிறத நம்ம வந்து ஈஸியாக status பார்த்துக்கலாம். அல்லது இது வரைக்கும் நீங்கள் இது வரைக்கும் status பார்க்காதவங்களும் உங்களுடைய ஆன்லைன் மூலமாக நீங்கள் status பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இது எப்படி status பார்க்கணும் அப்படின்னா, அதுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக அந்த பேஜ் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த இந்த வெப்சைட்டுடைய பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணி டேரெக்டாக ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணதும் நீங்கள் இங்கே கீழே செக் ஆதார் status ன்னு இருக்கா, ஸோ இந்த ஆப்ஷனை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கிளிக் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பேஜ் வரும். ஸோ இதில் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, என்ரோல்மெண்ட் ஐடி, அதாவது நீங்கள் புதுசாக நீங்கள் போய் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ரோல்மெண்ட் ஸ்லிப் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் ஷீட்டில் மேலே லெஃப்ட் கார்னரில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய என்ரோல்மெண்ட் நம்பர் இருக்கும். அந்த என்ரோல் நம்பரை வந்து இங்கே இங்கே டைப் பண்ணுங்கள். அதுக்கு சைடில் ரைட் கார்னரில் உங்களுடைய நீங்கள் என்னைக்கு போய் அப்ளை பண்ணீங்களோ அந்த டேட்டு, அதோடைய டைமிங்கு வித் செகண்ட் முத கொண்டு இருக்கும். ஸோ அந்த டேட்டு, டைமிங்கு, செகண்டு, அதில் உள்ள நேம், அந்த டைமிங் எல்லாமே வந்து நீங்கள் அப்படி இங்கே டைப் பண்ணிடுங்க. ஸோ என்ரோல்மெண்ட் நம்பரும் இதையும் நீங்கள் கரெக்டாக டைப் பண்ணிவிட்டு இங்கே இமேஜில் இருக்கிற படத்தில் இந்த நம்பரை நீங்கள் அப்படி இங்கே டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிட்டு செக் status கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஆதார் நம்பர் Generate ஆயிடுச்சு அப்படின்னா, சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு congratulation your Aadhaar is generated அப்படிங்கிற ஒரு status வந்து கண்டிப்பாக உங்களுக்கு காமிச்சிரும். ஸோ இதை வச்சு நம்மளுடைய status வந்து கண்டிப்பாக நம்மளுடைய ஆதார் கார்டு Generate ஆயிடுச்சு அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இதுவே என்னுடைய இது வந்து status வந்து Generate ஆகலை அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, உங்களுக்கே இங்கே status வந்து காமிச்சிரும். அதாவது ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு கீழே வந்து இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி காமிச்சிரும், enrolment has not been received for processing, please check after a few days to know your Aadhaar card status. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்னும் அவங்களுடைய ப்ராசஸிங் ஆகுறதுக்கான இது வந்து இன்னும் ரிசீவ் ஆகலை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் கொஞ்ச நாளில் கண்டிப்பாக ரிசீவ் ஆயிரும். ரிசீவ் ஆயிரும் நாங்கள் வந்து status போடுறோம். ஸோ ஒரு இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வந்து உங்களுடைய ஆதார் கார்டு ஸ்டேட்டஸை செக் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு Generate ஆயிரும். இன்னும் ஒரு பத்து பத்து நாள் கழிச்சு நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு Generate ஆயிருக்கும். ஸோ இதை வச்சு நம்மளுடைய ஆதார் கார்டு ஸ்டேட்டஸை வந்து நம்ம ஈஸியாக ஆன்லைன் மூலமாக தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இல்லை கருத்துக்கள் எதுவும் தெரிவிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நம்ம மேலும் வேற ஒரு நல்ல வீடியோ மூலமாக சந்திப்போம். Thank you.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள் மற்றும் இது பற்றி உங்களது கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். மேலும் இது மாதிரி பல சுவாரஸ்யமான வீடியோகளை நீங்க தெரிந்துக்கணும் அப்படின்னா மறக்காம யூடியூப் தமிழ் ஒண்டர் சேனலை subscribe செய்யுங்கள்.